வணக்கம் வணக்கம் அண்ணன்.
வணக்கம் ராசா, சொல்றேன்.
எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கிறீங்களா?
ஓ, நான் இப்ப இதுக்கு விசிட் ஒன்று வந்தேன்.
நான்
அப்ப
தெரியும் இந்த யூடியூப் என்ன பாக்குறீங்களா?
பார்க்குறேன். அடே, நீங்கள் நீயும் அவன் இன்னொருத்தன் இருக்கிறான். மற்ற எனக்கண்டு ரெண்டே ரெண்டு டிக்டாக் தளம் இயங்குது.
ஓ ஓ
டிக்டாக் தளம் இயங்குது. உலகத்திலேயே என்ன மாதிரியான ஒரு மக்கள் பிரதிநிதிக்கு வந்து ரெண்டே ரெண்டு டிக்டாக் தளம் இயங்கி கொண்டிருக்கு. ஒற்று புல சொல்லிடுமா?
அது சரி, அது சரி. அது நான்
இங்கதான் கொஞ்சம் பேர் சும்மா தேவையில்லாத
எல்லாருக்கும் பின்னாலேயும் தெரியல தானே. இப்ப நாங்க வந்து இப்ப எங்க விஷயம் இருக்குது, எங்க யார் செய்யணும் போயினோம் பார்த்து தானே நாங்களும் வந்து அவையிலோட கதைக்கலாம். சும்மா இருக்கிறவரோட போய் நாங்க கதைச்சு பிரயோசனம் இல்லை தானே. அப்ப அதுதான். அப்ப நான் இந்த நடந்த சம்பவங்களை பற்றி உங்களோட கேட்கணும்னு தான் சொல்லி வந்தேன்.
நான் நிறைய பேர் கொடுத்திருக்கிறேன். வடிவா ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்திருக்கிறேன்.
வந்து அதோட அது சம்பந்தமா கதைப்பம் பார்த்தேன். நான் ஏன்னு சொன்னப்ப இப்ப நிறைய விஷயங்கள் வந்து வெளியில வந்து காய்ச்சி கொண்டிருக்கணும். கொண்டு உங்களதான் புலி என்று சொல்லி எல்லாரும் போட்டு குத்து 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 கொண்டிருக்கணும்.
அது வளமையா சொல்றாங்க.
ஆனா உள்ளுக்கு என்ன இருக்குன்றது தெரியாதானே. அப்ப எங்களுக்கும் தெரியும். நாங்க உங்களை நடுக அதான் பாரு, அடுத்து அதுதான் கேட்க போறேன்.
குரலும் கொஞ்சம் அடைச்சு போச்சு.
இப்ப என்னன்னு சொன்னா, அப்ப நாங்க உங்களை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிற நீங்கள் எப்படியானால்ன்றது உங்களுக்கு தெரியும் தானே ஐயா? ஓ, அப்ப இந்த இது அது அது நான் கொஞ்சம் கடைசியா வந்து கேட்கிறேன். இது என்ன குரலுக்கு என்ன நடந்தது?
நேற்று தெரியாத போராட்டத்துல போய் கத்து கத்தண்டு கத்தி வெயிலுக்கு இல்ல.
யார் போனது?
நான் போக இல்லை, நான் போக சொல்லி கத்தினான்.
போக சொல்லி அங்க எங்க கத்தினீங்கள்?
தெரியாதுமா, லைவ் ஃபேஸ்புக்கில் கத்துறானே நான் கையிலே அப்படி கத்தி கத்தி
போராட்டத்தை விட இதுல மினக்கிறதான கூட. அப்ப குரலை அடைச்சாலும் அடைக்கும். அப்ப என்னன்னு சொன்னா, இப்ப நீங்கள் அங்க போயிருக்கோ இல்ல, நீங்கள் வந்து எவ்வளவு விஷயங்கள் வந்து கதைக்கிற நீங்கள், மக்களுக்காக நிக்கிற நீங்கள் இருந்தாலும் வந்து ஓ இல்ல, நான் அது நான் என்ன சொன்னா, இப்ப நான் நேரடியா இதில் வந்து நாங்க சில விஷயங்கள் கேட்கிறேன்.
கத்தினபடியாக. ராசா, ஒரு விஷயத்த கேள். அது வந்து அந்த அந்த விஷயத்தை கதைக்காத.
இப்ப நான் வந்து சில விஷயங்களை நானும் வந்து கேட்டா தானே ஐயா, நான் என்னையும் வந்து தெரியும் தானே.
தெரியுமா? இப்ப நீ வந்து என்ன வச்சு உழைக்கிறாடா ராசா?
ஓ
நீ உழைச்சிட்டு போ.
ஓ இல்ல, நான் வேற வீடியோலும் போடுறேன் நான்.
சரியா? நீ இப்ப இல்ல, நீ இப்ப நான் விடிய நித்திரையால ஒழும்பி படுக்கைக்கு போக மட்டும் என்ன செய்யறேன் என்ன நடக்குதுன்றத பற்றி போட்டே நீ உழைக்கிற, உழைச்சிட்டு போ.
ஓ ஓ ஓ
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அது சும்மா தேவையில்லாத கதைகள், வெளிநாட்டுல காசு பண்றேன், ஆன்டி மேரோட உல்லாசமா இருக்கிறேன், கரெக்டா காய்ச்சிட்டு போகட்டும்.
இல்லையா, இல்ல அண்ணா, இல்ல அண்ணா. அண்ணா, இப்ப நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, இப்ப நீங்க விறக்கு முன்னமே அண்ணே, நீங்க விறக்கு முன்னமே நான் சேனல் ஒன்று ஆரம்பிச்சு நான் செய்து உழைச்சு கொண்டு தான் இருக்கிறேன்.
நான் வந்து ஹாஸ்பிட்டலும் அப்படி இல்லையடா. அடே, நான் வந்த அப்புறம் நீங்கள் 1000 ஜன்னல் எல்லாம் தாண்டி டயர்டா இந்த நிலைமையை கொண்டு வந்தீங்கன்னா நான் மறக்க மாட்டேன்.
தெரியும். ஓ அது அதுக்கு பிறகு நாங்கள் ஏதோ எங்க விஷயம் விஷயம் இருக்கு எங்கேயோ அங்கதான் ஐயா நாங்களும் நிப்போம்.
யூடியூபர் மாதிரி மறக்க மாட்டேன்.
விளங்க சும்மா போய் நிக்க மாட்டோம். இப்ப மீசக்காரன் அவர் இவருக்கு இல்லாத அவைகளோட யாரும் நினைக்கிறது நிக்கலாதானே. அப்ப என்னன்னு சொன்னப்ப அப்ப போராட்டத்துக்கு வந்தான்னு சொன்னீங்க, அங்க அது செய்த மக்களுக்கு இது செய்வன், மக்கள் என்ன தூக்கி விட்டார்கள்.
தம்பி, நான் இங்க நான் சொல்றேன் கேள். டேய்,
அப்ப நல்ல இடத்துல இருந்தவ என்னண்டா நீங்களே அந்த போராட்டத்துக்கு வேற இல்ல.
நான் திருப்பி சொல்றேன், இன்றைக்கு நான் வெளிநாட்டுல போய் என்ன மாதிரி வாழ இயலும் எனக்கு விளங்குதா? எனக்கு இந்த 23 24 வழக்கு காணுமாடா. நான் வெளிநாட்டுல போய் நான் என்ன மாதிரி நான் அடிப்பேன்னா யூகேக்கு நான் சிட்டிசன்.
என்னத்தையும் அடிச்சாலும் உங்களுக்கு மக்கள் வந்து வாக்கு போட்டவே இல்லை.
சரியா? அடிச்சு ராசா இங்க வா.
ஓ சரி சொல்லுங்க.
ராசா கதை அடிச்சடா நான் அங்க போய் வாழ வேண்டாம்.
ம்
இப்ப நான் சனத்துக்காக தான் நினைக்கிறேன். விளங்குதானே?
ம் ஓ
23 24 நாள் கழிவுன்றது சனத்துக்காக, இப்ப இவ்வளவு பிரச்சனை வந்த சனத்துக்காக, நான் திருப்பி வழக்கு போட்ட சனத்துக்காக, அண்டைக்கு ஒரு அடிக்கிற அடி எப்ப நேற்றிராவு அது சனத்துக்காக.
ஓ ஓ ஓ ஓ என்னத்துக்காக ஜனத்துக்காக அடிச்ச நீங்க?
ஏன்னா என்னடாப்பா என்னை பற்றி குறை சொன்னாடாப்பா நான் உங்கள்கிட்ட பிரதிநிதிக்கிறா. அப்ப என்னை பற்றி குறை சொன்னா நான் மக்களை இவனாக நான் அடிப்பேன், வாக்கு போட்டவன் அடிப்பேன், போடாதவன் அடிப்பேன்.
அதான் இல்ல இப்ப நீங்க அடிச்சதுக்கு வந்து அடுத்த கட்டமா வருவோம். இப்ப இந்த போராட்டத்துக்கு வந்து நீங்கள் ஏன் முதல்ல வரையில? நீங்க வந்து உங்களா தலைமைகள் வந்து அந்த போராட்டத்துல வந்து கலந்து கொண்டிருக்கணும்.
தம்பி
நீங்களும் ஒரு பொறுப்பான ஒரு ஆள் தான், நீங்களும் அதுல வந்திருக்க வேணும். சரி, நீங்க வந்திருந்தா இன்னும் ஜனங்கள் வந்து வந்திருக்கு, நீங்களும் வந்து அதுக்கான அழைப்புகளை வந்து கொடுத்திருக்கலாம். நீங்களே அங்க விரையிலன்றதான் எங்களுடைய கேள்வி.
என்னண்டா என்னண்டா ராதா ஒரு விஷயம் சொல்றேன்.
விளங்குதோ? ஓ ம்
நானடா அப்பா பத்தி போராட்டத்தை பற்றி சொன்னா தானே ஏற்கனவே இலத்து நிக்கிறேன்டா.
ஏன் விலத்தி நிக்கிறீங்கள்?
உனக்கு மட்டும் உண்மையா சொல்றேன், இதை வெட்டி போட்டு போடுது, இதை சொல்லாத.
ஓ ஓ
என்னண்டா நான் உண்மையா போராட்டம் வந்தா இந்த சனம் அடிச்சே கொண்டிருக்கோடா.
அந்த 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 அளவுக்கு இல்ல.
இல்ல சனம் என்ன சொல்லு, சனத்தை தூண்டி விடுற வேலை என்ற வேலையொழிய அதுகளுக்கு வார வேலையில் என்ற வேலை.
ஓ ஓ ஓ ஓ
இப்ப பேர் நான் சனத்துக்காக சனத்துக்காகன்னு சொல்றேன்.
ம் ம்
நான் ஒன்றும் கதைக்கிறேன் இல்லை, என்னை பற்றி தான் கதை சொல்றேன் ஒழிய சனத்தை பற்றி ஒன்றும் கதைக்க மாட்டேன்.
இல்ல, நீங்க விலத்தி நிக்கிறதுக்கான காரணம் வந்து இப்ப சனம் என்ன சொல்லுதான்டா, அண்ணனுக்கு தெரியும் எது ஆகிற வேலை எது ஆகாத வேலை என்றது அண்ணனுக்கு தெரியும்.
அப்படி சனமான்னு யோசிச்சா நான் ஒன்றும் செய்யலாடா.
அதான் அண்ணன் விலத்தி நிக்கிறார் என்ற மாதிரி சனம் சொல்லுது. அப்படியோ இது சரிவரான்றது நீங்க சொல்றீங்க போல இருக்கு. அப்படியா?
அடே சரி வரும் சரி வரணும், உண்மையில சனத்தின் காணி கொடுக்கத்தாண்டா வேணும்.
ஓ
ஆனாலும் எனக்கு இந்த போராட்டங்களை உடன்பாடு இல்லையடா. என்ன சொல்லு, நான் அப்பா சின்ன வயதுலேருந்தே போராடி வாழ்ந்தான்டா.
ஓ ஆ ஆ ஆ அண்ணிய பார்த்து
விளாங்க, நான் அண்ணியா பார்த்து வளர்ந்தான்டா, போராடி போராடி வாழ்ந்தான்டா. மக்களுக்காக தான்டா இன்றைக்கு நான் நிற்கிறேன்.
இல்ல, நாங்களும் வந்து
இந்த போராட்டம் இல்லை எனக்கு சின்ன போராட்டம்.
அந்நிய பார்த்த இடத்துல நாங்களும் உங்களை பாக்குறோம். அதனாலதான் சில விஷயங்களை வந்து ஓ
சரி உங்களை மாதிரி கொஞ்சம் வடிகட்டின பன்னாடு எல்லாம் எனக்கு வேஞ்சிலுவா.
ஓ
உங்களை மாதிரி ஆக்களால் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கேன். விளாங்க
இல்ல இல்ல, நீங்க வாழ்ந்தது உண்டு. நீங்க மக்களுக்காக நிக்கிறீங்க, மக்களுக்காக குரல் கொடுக்குறீங்க, யூடியூப்காரருக்காக குரல் கொடுக்குறீங்க.
ராசா, நான் ஒண்ணு சொல்றேன், இங்க வேற இல்ல, நான் உனக்காக சொல்றேன்.
ஓ ஓ
எனக்கு வந்து இப்ப இந்த நல்ல விஷயங்களை பற்றி கதைக்கணும்.
ஓ
அப்புறம் அவர் பைத்தியம், அவர் அப்படி செய்யறா இப்படி செய்யறான்னு நேற்றும் வந்து நேற்று சம்பவம் தெரியும் தானே.
ஓ ஓ ஓ ஓ
நேற்றும் வந்து அவர் என்ன சொன்னவர், வந்து அவ பற்றி குறை சொல்லி கொண்டு அவர் வரைக்கு உனக்கு நாங்கள் காசு போட்டு நாங்கள் நீ இங்கே இருந்தோண்டு எங்கள்கிட்ட பிச்சை பண்ணினா நான் சொன்னான் கதைப்பம் ராசா ராசா நான் சாப்பிட்றேன், சாப்பிட்டு வரணும்னு சொன்னான்.
ம் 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 ஓ
அப்போ சாப்பிட்டு வரணும்னு சொன்ன இடத்துல அவர் கேட்கல.
ம்
சரி காய் சொன்னார். திருப்பி நாங்கள் நெஞ்சில ஊற்றி வலிச்சதாண்டா நான் சரி அதையும் போன் உடைக்க வலிக்கிட்டேன்.
ம் ஓ
போனை உடைக்கவும் நான் எந்த ஆத்துல வேண்டியதை தானே.
ஓ ம் ம் ம்
அப்போ உடைச்சா உடைச்சிட்டு போ, நான் உழைச்சி கஷ்டப்பட்டேன். நான் போனா போட்டு வந்துட்டு விட்டுட்டேன். அப்போ ஃபோனை வேணாலும் சரி, காரை வேணாலும் சரி, என்ன வேணாலும் சரி, ஏன்னா தேவையான காசுகள் வந்து வந்து கொண்டு தான் இருக்குது.
ம் ம் இல்ல நீங்க சரி. ஓ
அல்லாட்டி ஒன்று ஃபோன் உடைஞ்சிட்டு வை, இந்த காசு தான் வேணாண்டு வை, ஃபோன் உடைஞ்சிட்டேன்டா நாளைக்கு ஒரு இந்த வீடியோ பார்க்குறோம், அங்கேருந்து ஐ போகணும், இந்த 16 Pro Max இப்போ வர்ற ஏதோ ஒன்று அனுப்பத்தான் போகிறான், விளங்கு தானே.
ம் ஓ ஓ ஓ ஓ அது அது சரி. ஓ ஓ ஓ
அதாவது ரெண்டாவது வந்து நான் பேசாத கடைசியாக ஒரு சில கதைகள் காய்ச்சேன், அதுக்கு தான் சும்மா லைட்டாக கொஞ்சம் போட்டு விட்டுனேன்.
ம் இல்ல நீங்க அதுல பொறுமையா இருந்திருக்கோம் இல்ல.
மற்றது
நீங்க ஒரு பொது வழியில வந்து நீங்கள் அவ்வளவு பொறுமையா இருந்து கொண்டு அதுக்கு பிறகு ஒரு வழக்குகளை போட்டு நீங்க ஒரு லோயரோட இருக்கிறீர்கள், அதுல வந்து செய்திருக்கலாமே. ஏன் நீங்க கை வச்சிருங்க?
ராசா அஞ்சவா ராசா அடிய போல அண்ணன் தம்பி உதவான்ற மாதிரி சில விஷயங்கள்.
இல்ல கை வைக்கத்தான் வேணும் ஐயா. நான் தெரியும்.
இப்போ முதலும் என்ற பெரியனோட ஒரு பிரச்சனை கொடுக்கல, நான் என்ன தூக்கி எறிஞ்சேன். நான் மற்ற நான் பிரவுன் பெல்ட் தான், நான் வந்து டிஃபென்ஸுக்காக தானே நான் பிரவுன் பெல்ட்.
ஓ அப்படியே இது கருப்பு கிடக்கு.
இதே இடுப்பில் கிட கருப்பு,
ஆ
களத்துல உள்ள கிடக்கு பிரவுன் பெல்ட்.
ஆ
அப்போ நான் அதை பெருசாக இதன்றேன்.
அடையா.
நானும் பொறுமையாக தான் ராசா இருந்தேன். நான் கடைசி கட்டம் தான் ஆளை பிடிச்ச ஒரு 2-3 பேரை கொஞ்சம் போட்டு விட்டேன் நான்.
அதான் நீங்க ஒரு நல்ல பொறுப்பு, நீங்க இப்ப வந்து நல்ல பொறுப்புல இருக்கிறீங்க, அதுக்கேற்ற மாதிரியான. இப்ப நாங்க சில பேர் வந்து கண்ணாடி ஓட்டோன்னு பொறுத்து குட்டி அப்படி இப்படி காய்க்கிறவங்க. இந்த படிச்சவங்களுக்கு ஈஸியா அடிச்சு போடலாம்னு சில பேர் காய்க்கிறவங்க.
இல்லை இல்லை அவர் நினைச்சார் நான் ஒரு சும்மா ஒரு வாடல் மச்சான் இந்த கைக்கப்ப அறிஞ்ச நான் ஒரு மெல்லிய சும்மா பைத்தங்க மாதிரி தானே.
அதெல்லாம் அப்படி.
அப்போ அவங்க அவர் யோசிச்சார் என்ன சும்மா தள்ளி உளுத்தி போட்டு போக மாட்டேன்.
அதான் சரி.
அப்போ ப்ரௌன் பெல்ட்ன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது, எனக்கோ இல்லையான்னு தான் தெரியும்.
அது சரி, அது சரி. ஓ ஓ ஓ அப்ப ஓ
அதால நான் பின்ன மற்ற ஒன்று சொல்றேன், இனிமேல் என்னோட தேவையெல்லாம் உண்டு நீங்களா இருந்தா பிறகு நான் கொஞ்சம் விஜயகாந்த் மாதிரியோ மற்றது வேற தெரியும் தானே, அர்ஜுன் மாதிரி கட்டி பிடிச்சி தருவேன்,
ஓ ஓ கொஞ்சுவேன். கட்டி பிடிச்சு கட்டி பிடிச்சு கொஞ்சுவேன்னு சொல்லுவோம். பொம்பளையும் பார்க்க மாட்டேன், ஆம்பளையும் பார்க்க மாட்டேன்.
அது பார்க்க மாட்டேன்.
கட்டி பிடிச்சு கொஞ்சம் கொஞ்சம் தான். அப்ப அதை விடுவோம். அதுல இப்ப நீங்க அதுல கொஞ்சம் நீங்கள் அவங்க கொஞ்சினவங்களும்
அவன் அதான் நெஞ்சிலே எனக்கு ஒரு குத்தன்னு குத்தி போட்டார்.
அவர் தான் முதல் கொஞ்சினேன், அவர் தான் முதல் கொஞ்சினேன்.
பார்த்து கொண்டு தான் இருந்தேன் நான்.
ஆ
கேட்டாக்குற மாவுள் கோப்பர் 250 300 மாவுள் கோப்பை ஆட்டிச்சு நொறுக்கி விட்டாங்க.
ஓ
அந்த சத்தத்தோட அவங்க ஓடினதோடய இல்லாட்டி அவங்க ஆக்களை கொண்டு வந்திருப்பாங்க.
சரி, அதே அப்படியே விடுவோம்.
சும்மா கத்தைக்குள்ளாருன்னு
மாறி மாறி ரெண்டு பேரும் கொஞ்சம் பட்ட நீங்கள் அதான் விடுவோம். சரி, அப்ப அதுல ஒரு உங்களோட ஒரு வீரமும் வெளிப்பட்டிருக்குது.
மயிலே மூளை மக்களை தெரிய வேணும்.
ஓ இப்ப நான் இந்த போராட்டத்துக்கு வாரேன் ஐயா, போராட்டத்துக்கு வாரேன். நீங்கள் வந்து அவங்க பாராளுமன்றத்துல கதைக்க வந்து வீடியோ அது இதெல்லாம் போட்டுக்கொண்டு நான் இந்த மம்பட்டியோட வாரன், அதில் வாங்காட வாரன், கடப்பாரியோட வாரன், 7 மண்டா நீங்கள் வாங்கோ உடைப்பம் 4 பேரும் சேர்ந்து போய் உடைப்பம் பண்ணி நீங்கள் சொன்னீங்க இல்ல?
அடே ராசா ராசா இங்க வா. இப்ப அது வந்து நக்கல்.
ஓ நக்கலா சொன்னீங்க. இயலாத ஒரு விஷயத்த இல்ல, இயலாத ஒரு விஷயத்த கொண்டு வரீங்கன்னா அப்ப நான் ஒரு நக்கலா அதுக்கு போட்டேன்.
இல்ல, நக்கல்ன்றதை விட ரசம் அதுல கொஞ்சம் மாப்பிள உசுப்பேத்தி எடுக்கணும்டா.
அப்ப அந்த மாதிரி. ஓ சுப்பேத்தி. அப்ப அடுத்து என்னன்னு சொன்னா,
ஒழுங்கா போட்டு விட மற்ற தேவையில்லாத வெட்டி போட்டு போடணும்.
ஓ, அப்ப அதுல அடுத்து என்ன விஷயம்னு சொன்னா, இப்ப அதுல karaddy கிளாஸ் கொடுக்குற ஒரு இதோண்டு இடம் இருக்குது.
ஆ
அப்ப அந்த சென்டர்ல வந்து உங்களோட போட்டோ வந்து அந்த அதுல போடுறதுக்கு கேட்டிருக்கிறாங்க அந்த கராட்டில.
ஓ, இந்த போட்டோ பேர் கராட்டி கிளாஸ்.
ஓ ஓ ஓ
நான் மச்சான் ஒரு ஆல் ரவுண்டர் ராசா. karaddy வளர்க்கணும்னு சொல்லு. நீ இடத்தை செலக்ட் பண்ணி போட சொல்லி.
ஓ karaddy.
நான் இங்க யாழ்ப்பாணம் பார டைம் இல்லை.
ஓ
நான் இப்ப பெரிய ஆளடா, நான் அங்க போறேன் இங்க போறேன்லாம் நான் பார்க்க மாட்டேன் தெரியும் தானே.
ஓ ஓ
உனக்கு பழக போறியோ நீயோ யாரோ வாங்க, உங்களோட karaddy கிளாஸ் நான் எடுத்து விடுறேன்.
ஓ ஓ அது அப்ப போட்டோ போடுறதுக்கு கேட்டவங்க என்ன, அப்ப நான் சொன்னேன் அண்ணியோட காட்சி போட்டு தான் நான் சொல்லுவேன்.
ஆ ரைட் ரைட்,
அப்ப அவ கொடுக்கலாம் போட்டோ, அதுக்கு அதுல அங்கால ஜிம்முக்கும் கொடுப்போம் என்ன போட்டோவை.
சரி சரி ராசா. ஓ
அப்ப இதுல ஒரு மூன்று விஷயம் இப்ப உங்களோட வாழ்நாள்ல வந்து நாங்க தெரிஞ்சு கொண்டுட்டோம். ஒன்று ஊசி போடுவியல், ஒன்று சட்டம் ஏற்றுவியல், சட்டம் சட்டம்.
ஆ ஆ ஓ
அப்ப இப்ப வந்து சண்டை karaddy போடுவியல்.
karaddy karaddy.
அப்ப அந்த மாதிரி இப்ப சில விஷயங்கள் வந்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறீங்க.
சரி சரி தம்பி போய்
மேலும் மேலும் இன்னும் சில விஷயங்களை நாங்கள் உங்கள்ட்ட இருந்து அறிய வேணும் என்ன.
அதான் அதான் அதான்.
அப்ப சரி, அப்ப இதோட நாங்க நிறுத்திக் கொள்வோம் என்ன என்ன.
ஓ ஓ ஒன்றும் ஜோசி. ஆ
சரி சரி, அப்ப நான் மிரட்டு.
Okay okay. மற்ற அந்த அதில் வெட்டி கிட்டி போடும் பார்த்து சரிதானே?
சரி, அப்ப நான் என்னது
இது அப்படியே போட்டுறாத அப்புறம்
வட்டி போடுறோம், வட்டி போடுறோம் நாங்க.
வெட்டி போடும்.
ஓ சரி.